Welcome to I P S Finance. நிஃப்டியை பொறுத்த வரைக்கும் வெறும் பூஜ்ஜியம் புள்ளி ஒரு சதவீதம் குறைஞ்சிருக்கு, இருபத்தி மூணாயிரத்தி அறுநூத்தி நாற்பத்தி நாலுல நிறைவடைஞ்சிருக்கு. சென்செக்ஸை பொறுத்த வரைக்கும் நூத்தி ஒன்பது புள்ளிகள் சரிஞ்சு எழுவத்தெட்டாயிரத்தி நூத்தி முப்பத்தி ஒன்பதுல நிறைவடைஞ்சிருக்கு. வாங்க பொருளாதார விமர்சகர் நாகப்பன் சார் கிட்ட பேசலாம்.
சார் வணக்கம்.
மாலை வணக்கம் சிபி, கலக்கிட்டீங்க நேத்து.
நன்றி சார். நிறைய நேயர்கள் வந்து நம்மளை வந்து பாராட்டியிருந்தாங்க, வாழ்த்துக்கள் வந்து தெரிவிச்சிருந்தாங்க.
ஆமா, நம்முடைய பொறுப்பு மேலும் கூடுகிறது.
நேயர்கள் நிச்சயம் sir. Imperfect show finance team சார்பாக எல்லாருக்கும் ஒரு பெரிய நன்றி.
ஆமா,
இன்னைக்கு வந்து மார்க்கெட் நிஃப்டி அதானே சார் பூஜ்ஜியம் ஒன்னு ஜீரோ பர்சன்ட்.
ஓரிரு நாட்களுக்கு முன்பு கூட அந்த மாதிரி இருந்தது, நம்ம பார்த்துருப்போம். சென்செக்ஸ் அந்த மாதிரி இருந்தது.
ம்
நான் சொன்னேன், இந்த மாதிரி நடந்து நிகழ்ந்து பல நாட்கள் ஆயிடுச்சு அப்படின்னு சொன்னேன். அதுதான் இன்னைக்கு நடந்திருக்கு. அதே மாதிரி சென்செக்ஸ் எடுத்துக்கிட்டீங்கன்னா அதில் இருக்கக்கூடிய முப்பது பங்குகள்ல பதினைந்து பங்குகள் அட்வான்ஸ், பதினைந்து பங்குகள் டிக்ளைன் அப்படின்னு இருக்கு. அதே மாதிரி தான் வந்து அதில் நிஃப்டி எடுத்துக்கிட்டாலும் கிட்டத்தட்ட ஒரு இருபத்தெட்டு பங்குகள் விலையேற்ற பங்குகள், இருபத்தி ரெண்டு டிக்ளைன் இருக்கு. பட் பிராடர் மார்க்கெட்ல பார்த்தீங்கன்னா பிராடர் மார்க்கெட்ல இன்னைக்கு வந்து ஒரு அட்வான்ஸ் கொஞ்சம் அதிகமாக இருக்கிறத பார்க்க முடிகிறது. Advance thousand seven seventy nine and decline வந்து தௌசண்ட் ஃபிஃப்டி என்எஸ்சியை பொறுத்த வரைக்கும். But fifty two week low continues to be high. இன்னைக்கு வந்து ஃபிஃப்டி டூ வீக் லோ தொண்ணூறு, ஹை வந்து முப்பத்தி நாலு தான். லோயர் சர்க்கியூட்டை ஹிட் பண்ணது எண்பத்தஞ்சு, அப்பர் சர்க்கியூட்டை ஹிட் பண்ணது எழுபத்தஞ்சு தான். ஸோ அந்த ரெண்டு பேராமீட்டர் மூணுல ரெண்டு பார்த்தீங்கன்னா ஹிட் ஆகுது. ஸோ ட்ரெண்ட் நெகட்டிவா தான் இருக்கு, இன்னும் கிளியரா புல்லிஷாலாம் மாறல. இன்னும் ஒன்று சொல்லணும் ஒரு விஷயத்தை, இன்னைக்கு நிஃப்டியில நம்ம இருபத்தி மூவாயிரத்தி ஐநூத்தி ஐம்பது அல்லது ஐநூறு அப்படிங்கறத ஒரு கிரிட்டிக்கல் லெவலா சொல்லிட்டு இருந்தோம், டூ ஹண்ட்ரட் டே மூவிங்.
ஆமாங்க சார்.
அதை இன்னைக்கு வந்து அதிகாலை பங்குச்சந்தை துவங்கி ஒரு ஒரு மணி நேரம் கழித்து ஒரு பத்தே காலை போல அதை கட் பண்ணுச்சு. கிளியரா கட் பண்ணி ஒரு டிப் ஆகி இருபத்தி மூவாயிரத்தி நானூத்தி அறுபத்தி மூன்று அப்படிங்கிற ஒரு ஒரு குறைந்தபட்ச ஒரு அளவை வந்து குறியீடு தொட்டது நிஃப்டி. பட் என்னன்னா உடனடியாக ஒரு ஒரு சில நிமிடங்கள்ல, ஒரு பதினைந்து நிமிடங்கள்ல கூட அது ரெக்கவர் ஆகி மீண்டும் அந்த ஐநூத்தி ஐம்பது நாற்பதுங்கிறத தொட்டுருச்சு. ஸோ இது வந்து ஒரு சின்ன டேஞ்சரஸ் இண்டிகேஷன் சொல்லலாம். இது ஒரு முன்மாதிரி, அதாவது ஒரு ஒரு முன் வரக்கூடியதை முன்கூட்டியே நமக்கு சொல்லக்கூடிய ஒரு அறிகுறியாக தான் நான் பார்க்குறேன். பட் திரும்ப ரெக்கவர் ஆயிட்டதுனால இப்போ நம்ம பயப்பட வேண்டியதில்லை. புல்லிஷ் மார்க்கெட்டுங்கிறது வந்து இன்டாக்ட், அதில் உள்ள கரெக்ஷனுங்கிறது இன்டாக்ட், இப்படிதான் போய்கிட்டு இருக்கு. இன்னும் ஒரு முறை இந்த மாதிரி நிகழ்ந்ததுன்னா அது வந்து ட்ரிபிள் பாட்டம்னு சொல்லலாம். அப்பொழுது அது இறங்குவதற்கான வாய்ப்பு. அடுத்து வரக்கூடிய ஓரிரு நாட்கள், நாளை நாளை மறுநாள் எல்லாமே ரொம்ப கவனமா நம்ம பார்க்க வேண்டிய நாள்ங்கிறத இது காட்டுகிறது.
நிச்சயம் சார். சார் இந்த வருஷம் ஆரம்பிக்கிறப்ப நிஃப்டி எவ்வளோ சார் இருந்தது? நிஃப்டி சென்செக்ஸ்.
நிஃப்டி சென்செக்ஸ் ரெண்டுமே வந்து இந்த வருஷ துவக்கத்துல நிஃப்டி இருந்தது இருபத்தி ஓராயிரத்தி அறுநூத்தி அறுபத்தஞ்சு. அதுக்கு முன்னால் உங்கள்கிட்ட ஒரு கேள்வி, இந்த வருஷத்துல ரொம்ப பிரமாதமா பெர்ஃபார்ம் பண்ண ஒரு அசட் கிளாஸ், முதலீட்டாளர்களுக்கு வருவாயை ஆதாயத்தை அள்ளி தந்த ஒரு முதலீடு அப்படின்னு எடுத்தா ஃபைனான்சியல் அசெட்ஸ்ல, நீங்க ரியல் எஸ்டேட்டை விட்டுருங்க, ஃபைனான்சியல் அசெட்ஸ்ல உதாரணமாக bitcoin, crude, U S dollar, silver, gold, stocks அப்படின்னு இருக்கு இல்லையா?
ம் ம்
இந்த மாதிரி இதுல எது வந்து மிக அதிகமான ஆதாயத்தை தந்த ஒரு முதலீடாக அல்லது ஒரு ட்ரேடர்ஸுக்கு தந்ததா இருந்திருக்கும்னு நீங்க நினைக்கிறீங்க? முதலீடு
ஆப்ஷன் ஏ பிட்காயின்.
சந்தேகமே இல்லாமல் ரொம்ப சரியா சொன்னீங்க. அதுதான், அதை நம்ம அதிகம் விவாதிக்கவும் முடியாது. ஏன்னா உடனே பிட்காயின் எங்க சார் ட்ரேட் பண்ணலாம்னு வந்துருவாங்க. அது அன்ரெகுலேட்டட் மார்க்கெட்ல இருக்குது இந்தியாவை பொறுத்த வரைக்கும். பட் நூறு சதவீதத்திற்கு மேல் ஆதாயத்தை தந்த ஒரு முதலீடாக இன்னைக்கு இருந்திருக்கு.
அப்பா.
ஸோ அந்த முதலிடத்திற்கு பிறகு அது வந்து இந்த வருஷ துவக்கத்தில் பார்த்தீங்கன்னா பிட்காயின் வந்து நாற்பத்தி நாலாயிரத்துக்கிட்ட இருந்தது.
ம்.
அதிலிருந்து இறங்கி ஜனவரி மாதத்திலேயே முப்பத்தொன்பதாயிரத்திற்கு கீழே வந்துச்சு. ஒரு ஐயாயிரம் டாலர் கிட்ட, கிட்டத்தட்ட பத்து பர்சன்ட் வந்து இறக்கத்தையும் சந்தித்தது ஜனவரி மாதத்துல. ஆனால் அங்கிருந்து டிசம்பர் மாதம் பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு உச்சம் ஒரு லட்சத்தி ஆறாயிரம் டாலரை தாண்டியது. ஒரு லட்சத்தி ஆறாயிரத்தி ஐநூறு கிட்ட வந்தது பதினேழாம் தேதி. அங்கிருந்து இப்ப பாத்தீங்கன்னா தொண்ணூத்தி ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரம் தொண்ணூத்தி மூவாயிரத்து கிட்ட இருக்கு. ஸோ நிச்சயமா ஒரு நூறு சதவீதத்திற்கு மேல் ஆதாயத்தை தந்த ஒரு முதலீடாக பிட்காயின் இருந்திருக்கு. ஆனால் அன்பார்ச்சுனேட்லி இந்தியர்கள் பெரும்பாலும் இதில் வணிகம் செய்ய முடியாத ஒரு சூழல். ஏன்னா இது வந்து ஃபுல்லி ரெகுலேட்டடா, கம்ப்ளீட்லி ரெகுலேட்டடா இல்ல. இதனுடைய ரெகுலேஷன்ஸ் இன்னும் ஸ்ட்ரிக்டா வர வேண்டியிருக்கு. இது வந்து இல்லீகல் கிடையாது, சட்டத்துக்கு புறம்பானது கிடையாது இதுல வணிகம் செய்யறது. பட் ஆனால் ரெகுலேஷன்ஸ்ங்கிறது ரொம்ப கடுமையானதாக ஒரு வரல இன்னும். பட் டாக்ஸ் ஆங்கிள் ரொம்ப கடுமையான சட்டத்திட்டங்கள் இருக்குங்கிறத பார்க்கணும். இதற்கு அடுத்து என்ன நீங்க சொல்லுவீங்க?
சார், இந்தியா இந்தியாவில் ரெகுலேஷன்ஸ் இல்லை சார்.
பிட்காயின்
ஆனால் உலக லெவலில் பல்வேறு நாடுகளில், முக்கியமாக வளர்ந்த நாடுகளில் ரெகுலேஷன்ஸ் கொண்டு வந்துட்டாங்களா? அவங்க அவங்க அந்த நாட்டு பிரஜைகள் வந்து இதை பாதுகாப்பான முதலீடுன்னு கருதுறாங்களா? குறிப்பாக அந்த கிரிப்டோ கரன்சிஸ்
இல்ல, அங்க அங்கேயுமே பல பேர், அதாவது இது ரெகுலேஷன்ஸ் are evolving. ஏன்னா இது ஒரு புது ப்ராடக்ட். இந்த ஐந்தாறு ஆண்டுகள்ல வந்து இது பாப்புலராக ஆரம்பிச்சிருக்கு. அதுக்கு முன்பு இருந்தது போது கூட பதினைந்து ஆண்டுகளா இருக்கு பிட்காயினை பொறுத்த வரைக்கும். பட் இந்த ஐந்தாறு ஆண்டுகள்ல தான் இது வந்து அதிகமாக பாப்புலராக ஆரம்பிச்சனால it's evolving regulations சொல்றது. இந்த ரெகுலேஷனே எவால்விங். அதுல இந்திய அரசாங்கம் சொல்லியிருக்கக்கூடிய ஒரு முக்கியமான விஷயத்தை கவனிக்கணும். இதை நாம் மட்டும் உள்ளூரில் ரெகுலேட் பண்ணி பிரயோஜனம் இல்லைங்கிறாங்க. இது ஒரு, ஏன்னா இது வந்து கிராஸ் பார்டர்ல நடக்கக்கூடிய விஷயங்கள், வெளிநாடுகள், இது பல நாடுகள் சேர்ந்து சர்வதேச அளவில் நடக்கக்கூடிய வணிகம். இப்போ ரிலையன்ஸ் பாம்பே ஸ்டாக் எக்ஸ்சேஞ்சில் ட்ரேட் ஆகுதுன்னா அதை நீங்க என்ன வேணாலும் கண்ட்ரோல் பண்ணலாம். பட் அது இது வந்து சர்வதேச அளவில் இருக்கக்கூடியது. இது பல நாடுகள் ஒருத்தருக்கு ஒருத்தர் பேசி ஒரு இன்டர்நேஷனல் காமனான ஒரு பிளாட்ஃபார்ம்ல இதுக்கான ரெகுலேஷன்ஸை உருவாக்கணும்னு சொல்லியிருக்காங்க. வரக்கூடிய ஆண்டுகள்ல அதுக்கு இந்த ஆண்டு குறிப்பாக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல அதற்கான சாத்தியக்கூறுகள் அதிகமாக இருக்கதா நான் பார்க்கிறேன். ஏன்னா இது ஒரு தவிர்க்க முடியாத ஒரு முதலீடாகவும் மாறிக்கிட்டு வருது ட்ரம்ப் அமெரிக்கால பதவி ஏற்றதற்கு பிறகு. ஸோ அதனால வந்து விரைவில் இதற்கான ஒரு காமன் கோடு, அது ஒரு ஸ்டாண்டர்ட் வந்து செட் பண்ணுவாங்கன்னு நான் எதிர்பார்க்கிறேன்.
வரப்போகிற பட்ஜெட்ல ஏதாவது அறிவிப்பு இருக்கும்னு நம்ம எதிர்பார்க்கலாம். பார்ப்போம் சார்.
அப்படித்தான் நானும் நினைக்கிறேன். ஆமா, ஆனா இதற்கு அடுத்தது நீங்க இது ரொம்ப சுலபமான பதில சொல்லிட்டீங்க, ஈஸியான.
<laughs> அடு
அடுத்தது என்ன? பிட்காயினுக்கு அடுத்து அதிக ஆதாயத்தை தந்தது.
அடுத்த ஆதாயத்தை தந்தது கோல்டு அந்த அளவுக்கு ஏறல.
நான் ரிவர்ஸ்ல போயிடுவோம்.
ம்.
க்ரூட் ஆயில், கச்சா எண்ணெய் வந்து அது ஒரு கமாடிட்டிங்கிறது ஒரு அசட் கிளாஸா சர்வதேச சந்தைகளில் பார்க்கப்படுகிறது.
க்ரூட் ஆயில். ம்.
இந்த ஆண்டு துவக்கத்துல எழுபத்தி ஒன்று புள்ளி ஐந்து பூஜ்ஜியம் அமெரிக்க டாலர்கள் இருந்தது. அதற்கு பிறகு ஏப்ரல் மாதத்துல எண்பத்தி ஆறு டாலர், கிட்டத்தட்ட இருபது பர்சன்ட் அதிகரிச்சு எண்பத்தாறு டாலர் வரைக்கும் போனுச்சு. பட் அந்த ஆதாயத்தை அது தக்க வைத்துக் கொள்ளவில்லை. செப்டம்பர் மாதத்துல அறுபத்தைந்து புள்ளி ஐந்து பூஜ்ஜியம்ங்கிற லோவை கட் பண்ணி அதுக்கு கீழே கூட வந்தது, அறுபத்தஞ்சு டாலருக்கு அருகாமையில் வந்தது செப்டம்பர் மாதம். கிட்டத்தட்ட அந்த பீக்ல இருந்து எண்பத்தாறுல இருந்து பாத்தீங்கன்னா வந்து இருபத்தைந்து சதவீத வீழ்ச்சி அது. அதற்கு பிறகு இப்ப முடிவடையும் பொழுது இன்றைக்கு பாத்தீங்கன்னா எழுபத்தி ஒன்று புள்ளி ஐந்து பூஜ்ஜியம் துவக்க புள்ளிக்கே இந்த ஆண்டு துவக்கத்தில் எழுபத்தி ஒன்று புள்ளி ஐந்து இப்பொழுதும் எழுபத்தி ஒன்று, ஸோ பூஜ்ஜியம் அப்படின்னு வச்சுக்கலாம் நீங்க. இதற்கு அடுத்தது கச்சா எண்ணெய்க்கு அடுத்து ஆதாயத்தை தந்த ஒரு விஷயம் அப்படின்னு பார்த்தோம்னா அமெரிக்க டாலர். அமெரிக்க டாலர் வந்து இந்த ஆண்டு துவக்கத்தில் யூஎஸ் டாலர் இண்டெக்ஸ் அப்படின்னு ஒன்று சொல்லுவோம் இல்லையா, உலகத்தின் மிக பிரபலமான ஆறு கரன்சி, பவுண்ட் ஸ்டெர்லிங், அந்த மாதிரி ஆறு ஜப்பானீஸ் யென், யூரோ, இதற்கு நிகரான அந்த மதிப்பு நூத்தி இரண்டு கிட்ட இருந்தது. இன்று நூத்தி இடையில நூத்தி எட்டு வரைக்கும் போனுச்சு டிசம்பர் இந்த மாதம் பத்தொன்பதாம் தேதி. இப்ப நூத்தி ஏழு புள்ளி ஏழு ஐந்துன்னு இருக்கு. இந்த ஆண்டுல மட்டும் அது ஐந்து சதவீத ஆதாயத்தை டாலர்ல டாலர் கொடுத்திருக்கு. டாலரில் யாராவது முதலீடு செய்திருந்தால், டாலர் வாங்கி வச்சிருந்தால் அதனுடைய மதிப்பு ஐந்து பர்சன்ட் உயர்ந்திருக்கிறது. இது வந்து நம்ம பேசின ஒரு ஆறு அசட் கிளாஸ்ல குரூட் ஆறாவது இடம், இது ஐந்தாவது இடம். அடுத்து நீங்க நான்காவது இடம் அப்படின்னு பாத்தீங்கன்னா அங்கதான் நம்முடைய பங்குச்சந்தை வருகிறது. பங்குச்சந்தையை நான் இந்திய பங்குச்சந்தையை பத்தி பேசுறேன். இந்திய பங்குச்சந்தையை எடுத்துக்கிட்டோம்னா சென்செக்ஸ், நிப்டி. இப்ப நீங்க கேட்ட கேள்வி சென்செக்ஸ் இந்த ஆண்டு துவக்கத்துல எவ்வளவு இருந்ததுன்னு கேட்டீங்கல்ல, இருபத்தி ஓராயிரத்தி அறுநூத்தி அறுபத்தி ஐந்துக்கு அருகாமையில் இருந்தது இந்த ஆண்டு துவக்கத்தில். அந்த அந்த இருபத்தி ஓராயிரத்தி அறுநூறு அறுநூத்தி அறுபத்தஞ்சு அதுல இருந்து செப்டம்பர் மாதம் இந்த ஆண்டு இருபத்தி ஆறாயிரத்தி நூத்தி தொண்ணூத்தி ரெண்டு அப்படிங்கிற ஒரு உச்சத்தை தொட்டது. கிட்டத்தட்ட ஒரு நீங்க பாத்தீங்கன்னா ஒரு நாலாயிரம் புள்ளிகளுக்கு மேல் அதிகரித்து அந்த ஒரு உச்சத்தை தொட்டது. நாலாயிரத்தி நானூறு நாலாயிரத்தி ஐநூறு புள்ளிகள் அந்த அளவு அதிகரித்திருந்தது. அந்த லோ அந்த துவக்கத்துக்கும் அந்த பீக்குக்கும் பாத்தீங்கன்னா இருபது பர்சன்ட்டுக்கு மேல ஆதாயம்னு சொல்லலாம். பட் முடிவடையும் பொழுது, இந்த ஆண்டு முடிவடையும் பொழுது இப்ப பார்த்தோம்னா இருபத்தி மூவாயிரத்தி அறுநூத்தி ஐம்பதுக்கு அருகாமையில் இருக்கிறதை நம்ம பார்க்க முடிகிறது. அப்ப இந்த அளவோட ஒப்பிட்டு பார்க்கும் பொழுது இருபத்தி ஓராயிரத்தி அறுநூத்தி அறுபத்தஞ்சுல இருந்து இருபத்தி மூவாயிரத்தி அறுநூத்தி ஐம்பதுங்கும் போது, அதே மாதிரி சென்செக்ஸ் எடுத்துக்கிட்டீங்கன்னா எழுபத்தி ரெண்டாயிரம் இருந்தது. உச்சத்தை உச்சம் தொட்ட உச்சம் வந்து எண்பத்தி ஐயாயிரத்தி எண்ணூறு செப்டம்பர் இருபத்தி ஆறாம் தேதி எழுபத்தி ரெண்டுல இருந்து எண்பத்தி ஐயாயிரத்தி எண்ணூறு, அங்கிருந்து இப்ப எழுபத்தி எட்டாயிரத்துக்கு அருகாமையில் வந்திருக்கிறதோ எட்டுல இருந்து ஒன்பது சதவீத ஆதாயத்தை தந்திருக்கிறது. ஸோ கச்சா எண்ணெயில் ஆதாயம் இல்லை. அதாவது பாயிண்ட் டு பாயிண்ட் பார்க்கும் பொழுது அமெரிக்க டாலர் ஐந்து சதவீதம். இப்ப பங்குச்சந்தையை பொறுத்தவரை எட்டிலிருந்து ஒன்பது சதவீதம்ங்கிறது பிக்சட் டெபாசிட், ரொம்ப பாதுகாப்பான பிக்சட் டெபாசிட் ரேட்டை ஒட்டி அதை விட கொஞ்சம் அதிகமாக கொடுத்திருக்குது அப்படின்னு எடுத்துக்கலாம். வரிச்சலுகைகளோடு பார்க்கும் பொழுது அதை விட கொஞ்சம் பெட்டர். மற்ற ஆண்டுகளில் எப்படி இருந்ததுங்கிறத நான் பின்னர் சொல்றேன். மற்ற அசட் கிளாஸோடு முதல்ல ஒப்பிட்டு பார்த்துருவோம். இதற்கு அடுத்து பங்குச்சந்தைங்கிறது நான்காவது இடம்னு சொன்னேன். மூன்றாவது இடம் எதுக்கு அப்படின்னு பார்த்தா வெள்ளி. வெள்ளியினுடைய விலை வந்து இந்த ஆண்டு துவக்கத்துல எழுபத்தி எட்டாயிரத்தி ஐநூறு கிட்ட இருந்தது, தொண்ணூத்தி ஓராயிரத்தை தாண்டியது. நான் சொல்றது ஆபரணம் கடைகளில் விற்கக்கூடியது இல்லை, இங்க கமாடிட்டி சந்தையில் இருக்கக்கூடியது. கிட்டத்தட்ட இதே தான் அங்கேயும் பிரதிபலிக்கும். அந்த ரேஷியோன்னு பாத்தீங்கன்னா இன்டர்நேஷனல் மார்க்கெட்ல இருபத்தி மூன்று டாலருக்கு கீழே இருந்தது, அமெரிக்க டாலருக்கு கீழே இருந்தது ஜனவரியில. அங்கேருந்து இருபத்தி ரெண்டு டாலருக்கு கீழே வந்தது.
அதே மாதத்துல. அதற்கப்புறம் பார்த்தா முப்பத்தி நாலு டாலருக்கு அதை விட அதிகமாக போணுச்சு அக்டோபர் மாதம். ஸோ அந்த இருபத்தி ரெண்டுலேருந்து முப்பத்தி நாலுன்னு அல்லது இருபத்தி மூணுலேருந்து முப்பத்தி நாலுன்னு பார்த்தா முப்பது பர்சன்ட் ஆதாயத்தை கொடுத்தது. பட் முடிவடையும் பொழுது இப்போ திரும்ப இருபத்தொன்பது டாலர்களுக்கு கீழ் முடிவடைஞ்சிருக்கு. ஸோ இருபத்தி மூணுலேருந்து இருபத்தொம்போது, ஆண்டு துவக்கத்தில் இருபத்தி மூன்று டாலர், இப்போ இருபத்தொம்போது டாலர். நீங்கள் ரூபாய் மதிப்பில் பார்த்தாலும் சரி டாலர் மதிப்பிலும் பார்த்தாலும் சரி பதினைந்திலிருந்து பதினாறு சதவீத ஆதாயத்தை வெள்ளி கொடுத்திருக்கிறது, ஒரு கமாடிட்டி. அடுத்து அதற்கு அடுத்து வெள்ளிக்கு அடுத்து பார்த்தோம்னா இரண்டாவது இடத்துல வந்து தங்கம். தங்கம் வந்து இந்த ஆண்டு துவக்கத்துல பத்து கிராமுக்கு அறுபத்தி மூவாயிரம் இருந்தது, இருபத்தி நாலு கேரட் தங்கம் இப்போ எழுபத்தெட்டாயிரத்துக்கு அருகாமையில் இருக்கிறது. இன்டர்நேஷனல் மார்க்கெட்லையும் ரெண்டாயிரத்தி நூறு டாலர் கீழே இருந்தது, ரெண்டாயிரத்தி எழுநூறு டாலர் கிட்ட இருக்கு, ரெண்டாயிரத்தி அறுநூறு டாலர் கிட்ட இருக்கு. ஸோ கிட்டத்தட்ட இருபத்தி நாலு இருபத்தஞ்சு பர்சன்ட் ஆதாயத்தை வெள் தங்கம் கொடுத்திருக்கிறது, இருபத்தஞ்சு பர்சன்ட் ஆதாயம். இதுக்கு மேல நூறு பர்சன்ட்ங்கிறது நம்ம பிட்காயின் பார்த்தோம். ஸோ பிட்காயினை ரிமூவ் பண்ணிடுங்க.
பிட்காயின்,
ரிமூவ் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா தங்கம் கிட்டத்தட்ட இருபத்தஞ்சு பர்சன்ட் ஆதாயம், வெள்ளி பதினாறு பர்சன்ட் ஆதாயம், அதே மாதிரி நிப்டி சென்செக்ஸ் வந்து எட்டுல இருந்து ஒன்பது பர்சன்ட் ஆதாயம் கொடுத்திருக்கு அப்படிங்கிறத நம்ம இந்த ஆண்டு பார்க்கக்கூடியது.
சில்வர்.
இதுல இருந்து உங்களுக்கு ஒரு விஷயம் தெரிஞ்சிருக்கணும், இதுல நம்ம கற்றுக்கொள்ள வேண்டிய படிப்பினை என்ன
எப்பயுமே கோல்டு தான் மதிப்பு வாய்ந்ததா இருக்கு, விலை அதிகமாகிக்கிட்டே இருக்கு.
நினைச்சேன் இப்படித்தான் சொல்லுவீங்கன்னு தெரியும், இப்படித்தான் எல்லாருமே நம்ம நினைக்கிறோம். அப்படி இல்லை. இன்னொரு சாரார் என்ன நினைக்கிறாங்கன்னா எப்போதுமே பங்குச்சந்தை தான் ரொம்ப பிரமாதமா பெர்ஃபார்ம் பண்ணும், பங்குச்சந்தையை பீட் பண்ணிக்கிறதுக்கு வேற எந்த அசெட் கிளாஸும் இல்லை, அதுதான் சூப்பர் பெர்ஃபார்மர் நினைக்கிறாங்க. அந்த மித்தையும் இது உடைச்சிருக்கு. நீங்க நினைச்சதை கடந்த ஆண்டுகள்ல பல முறை உடைச்சிருக்கு அந்த மித்தை. இதுல நம்ம தெரிஞ்சுக்க வேண்டியது என்னன்னா எந்த ஒரு அசெட் கிளாஸுமே எப்போதுமே நல்லதோ அல்லது எப்போதுமே மோசமானதோ கிடையாது. ஒரு குறிப்பிட்ட காலத்துல வந்து ஒரு அசெட் கிளாஸ் அதிகமான ஆதாயத்தை கொடுக்கும், தங்கம் கொடுத்துருக்கு. ஒரு குறிப்பிட்ட காலத்துல வந்து மற்ற கரன்சி கொடுக்கும். அந்த மாதிரி ஒவ்வொரு காலகட்டத்தை பொறுத்து வந்து அந்த அசெட் கிளாஸினுடைய ஆதாயமோ நெகட்டிவோ இருக்கும். அப்ப இதுக்கு தான் நம்ம திரும்ப திரும்ப சொல்றது அசெட் அலோகேஷன் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம்னு நம்ம சொல்றோம். இந்த அசெட் அலோகேஷன்ங்கிறது நம்மகிட்ட இருந்ததுன்னா எந்த அசெட் நல்லா பெர்ஃபார்ம் பண்றதோ அதுல ப்ராஃபிட் புக் பண்ணலாம், எந்த அசெட் நல்லா பெர்ஃபார்ம் பண்ணலையோ அது அது அதை வாங்கலாம். இந்த லாபத்தை பதிவு பண்ணி இந்த பணத்தை எடுத்து எது நல்லா பெர்ஃபார்ம் பண்ணாத அசெட்டை வாங்கினோம்னா அடுத்த ஆண்டு அது பெர்ஃபார்ம் பண்ணும். ஸோ பிரித்து முதலீடு செய்வது, டைவர்சிபிகேஷன், அசெட் அலோகேஷன்ங்கிறது ரொம்ப முக்கியம். அப்பதான் நம்ம இப்ப தங்கத்துல ஒரு லாபத்தை பதிவு பண்ணி பங்குச்சந்தை இறங்கி இருக்குன்னா அதுல கொஞ்சம் முதலீடு செய்து அந்த மாதிரி நம்ம பண்ண முடியும். ஸோ இது இதைத்தான் நான் கற்றுக்கொண்ட ஒரு படிப்பினை. Asset allocation is very important. Within the asset allocation diversification is very important. அப்பொழுதுதான் எல்லா அசெட்டினுடைய ஒட்டுமொத்த நல்ல பலன்களையும் நம்ம பெற முடியும்னு நான் நினைக்கிறேன். அதுதான் இதுல நான் கற்றுக்கொண்ட பாடம். தொடர்ந்து
நிச்சயம் சார், உங்ககிட்ட இருந்து நாங்களும் தினம் தினம் பாடம் கற்றுக்கிட்டு இருக்கோம். நீங்க சொல்றது மிக முக்கியமான ஒரு பாயிண்ட். முக்கியமா ஐபிஓ, இந்த வருஷம் நிறைய ஐபிஓஸ் வந்துட்டே இருந்தது சார்.
ஆமா,
ஐபிஓஸை திரும்பி பார்க்குறப்ப என்ன தோணுது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு?
சி இந்த மாதிரியான ஒரு ஆண்டு பார்த்து பல ஆண்டுகள் ஆயிடுச்சு. இந்த மாதிரி நான் கிட்டத்தட்ட பார்த்ததே இல்லைன்னு கூட சொல்லலாம். சமீப காலங்களில் ஐபிஓ எடுத்துக்கிட்டீங்கன்னா இதுல குறிப்பாக எஸ்எம்இ ஐபிஓ இந்த ஆண்டு ஒட்டுமொத்தமாக பார்க்கும் பொழுது மெயின் போர்டு எஸ்எம்இ எல்லாத்தையும் நம்ம சேர்த்து பார்க்கலாம். பட் எஸ்எம்இ வந்து ரொம்ப குறிப்பாக சொல்லணும். எதுக்காகனா ரெண்டாயிரத்தி இருபதுல இருபத்தி ஏழு எஸ்எம்இ ஐபிஓ தான் வந்தது. இது அப்படியே இரண்டு மடங்காக ஐம்பத்தி இரண்டு மடங்குக்கு மேல ஆகுது, ஐம்பத்தி ஒன்பதாக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல. அங்கிருந்து கிட்டத்தட்ட இரண்டு மடங்கு நூத்தி ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல. அங்கிருந்து கிட்டத்தட்ட ஒரு ஒன்னே முக்கால் மடங்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல நூத்தி எண்பத்தி ரெண்டு. இந்த ஆண்டு இருநூத்தி நாற்பது ஐபிஓஸ் எஸ்எம்இல வந்திருக்கு. அதாவது இருபத்தி ஏழு, ஐந்து ஆண்டுகளுக்கு முன்பு இருபத்தி ஏழு ஐபிஓ, இருநூத்தி நாற்பது ஐபிஓ, கிட்டத்தட்ட பத்து மடங்குன்னு ஒன்பது மடங்குன்னு சொல்லலாம். இது ஒரு பக்கம். திரட்டிய நிதி, இந்த S M E small and medium enterprises திரட்டிய நிதி அப்படின்னு பார்த்தோம்னா ஐநூறு கோடி கூட கிடையாது ரெண்டாயிரத்தி இருபதுல. ஆனால் இந்த ஆண்டு பாத்தீங்கன்னா எட்டாயிரத்தி எழுநூறு எழுநூத்தி ஐம்பது கோடிக்கு மேல திரட்டியிருக்காங்க. எட்டாயிரத்தி எழுநூத்தி ஐம்பது கோடிங்கிறது முந்தைய ஆண்டை விட கிட்டத்தட்ட இரண்டு மடங்குன்னு சொல்லலாம் திரட்டிய நிதியினுடைய அளவு பாத்தீங்கன்னா. ஏன்னா அப்ப அந்த ஆண்டு நாலாயிரத்தி ஐநூறு கோடி கிட்ட வந்திருக்குது. ஸோ இது வந்து ஒரு ஒரு விதத்துல இது நல்ல விஷயம். ஏன்னா சிறு குறு நிறுவனங்கள், குறு நிறுவனங்கள் சொல்ல முடியாது, சிறு நிறுவனங்கள், ஸ்மால் அண்ட் மீடியம் என்டர்பிரைசஸ், அவங்களுக்கு வந்து கடன் மட்டும் வங்கிகளை மட்டும் நம்பி இல்லாமல் இதை தைரியமா முதலீடு செய்யக்கூடிய முதலீட்டாளர்களிடம் நேரடியாக சென்று முதலீடுகளை பெற்று தொழில் நடத்தக்கூடிய ஒரு வாய்ப்பு பங்குச்சந்தை மூலமாக ஏற்படுத்தி கொடுக்கப்பட்டிருக்கிறது. சந்தோஷம், மகிழ்ச்சியானது. ஆனால் இதுல நம்ம கவலை அளிக்கக்கூடிய விஷயம் என்னன்னா வந்து எந்த விதமான ஒரு சாலிட் பிசினஸ் மாடல் இல்லாமல் முதலீட்டாளர்கள் பணம் கொடுக்குறாங்க, ஓவர் சப்ஸ்கிரைப் ஆகுது, அதனால நம்மளும் ஒரு பங்கு சந்தையில நம்முடைய கம்பெனியை லிஸ்ட் பண்ணுவோம்னு சில பேர் வர்றாங்களோங்கிற ஒரு பயம் வந்து சில, ஏன்னா குறிப்பா சில இதுல பார்த்திருப்பீங்க, செபியே வந்து அந்த பங்கு வெளியீடு முடிந்து அலாட் பண்றதுக்கு முன்னால் அதை நிறுத்தி வைத்து அந்த பணத்தை கேட்கறவங்களுக்கு திருப்பி கொடுங்கன்னு சொல்லி அந்த பங்குகள் பட்டியலிடப்படுவதை தள்ளி போட்டதெல்லாம் நடந்திருக்கு. இந்த மாதிரிலாம் முன்னால் நடந்து ரொம்ப நாட்கள் ஆயிடுச்சு. ஸோ இது ஒரு பக்கம் நல்லதுனாலும் இன்னொரு பக்கம் முதலீட்டாளர்கள் ரொம்ப ரொம்ப கவனமா இருக்கணும் அப்படிங்கிறத நான் திரும்ப திரும்ப வலியுறுத்திக்கிட்டு இருக்கோம், இப்போதும் வலியுறுத்தி. மெயின் போர்டை பொறுத்த வரைக்கும் ஒன்றரை லட்சம் கோடிக்கு மேல வந்து கலெக்ட் பண்ணியிருக்காங்க. இது வந்து எட்டாயிரத்தி எழுநூத்தி ஐம்பது கோடி சொன்னேன் இல்லையா எஸ்எம்இல. இது வந்து மெயின் போர்டுன்னு சொல்றது வந்து எஸ்எம்இ இல்லாத பெரு நிறுவனங்கள் ஒன்றரை லட்சம் கோடிக்கு மேல கலெக்ஷன் பண்ணியிருக்காங்க ஐபிஓல. அதுக்காக அது மட்டும் நம்ம வந்து பிரமாதம்னு நம்ம சொல்ல வரலை. பட் எல்லாத்துலயுமே வந்து ஃப்ராடும் இருக்கும், நல்லதும் இருக்கும், கெட்டதும் இருக்கும். நம்ம வந்து பிரித்து பார்த்து முதலீடு செய்யணும். இதுல பெரும்பாலான முதலீடுகள் அறுபது அறுபத்தைந்து சதவீதத்திற்கு மேல முதலீடுகள் வந்து பட்டியலிடப்பட்ட பொழுதே பெரும் லாபத்தை கொடுத்த முதலீட்டாளராக முதலீட்டாளர்கள் இருந்திருக்கு. இது எப்போதும் தொடரணும் தொடரணும் நம்ம வாழ்க்கிறோம், பட் தொடரணும் நம்ப முடியாது. அதை கவனத்தில்
ஆனா அறுபத்தஞ்சு பர்சன்ட் ரொம்ப ஹையா இல்லைங்க சார் இருக்கு.
இல்ல நிச்சயமா பொதுவாக வந்து ஐபிஓ பிரைசிங் கரெக்டா இருந்தா லிஸ்ட் ஆகும் பொழுது அதுக்கு ஒரு பிரீமியம் கிடைக்கத்தான் செய்யும். பட் இந்த தடவை பாத்தீங்கன்னா ஒரு பூம் மார்க்கெட்ல பிரைசிங்கும் ஹையா வச்சு அதையும் தாண்டி இது பட்டியலிட்டு இருக்கிறதுனால தான் நம்ம சொல்றோம் இது வந்து ஒரு எஸ்எம்இ பபிள் அப்படிங்கிற ஒரு பயம் வந்ததுனால தான் சென்ற வாரம் பாத்தீங்கன்னா செபியினுடைய அந்த போர்ட் மீட்டிங்க்கு பிறகு ஒரு பத்து நாட்களுக்கு முன்பு, பதினைந்து நாட்களுக்கு முன்பு பாத்தீங்கன்னா அவங்க வந்து எஸ்எம்இ ஐபிஓஸ் இனிமேல் வரக்கூடியதுக்கு கடுமையான சட்டத்திட்டங்களை மூன்று ஆண்டுகள்ல இரண்டு ஆண்டுகள் லாபம் ஈட்டி இருக்க வேண்டும், ப்ரொமோட்டருடைய ஹோல்டிங்கை வந்து பிப்டி பர்சன்ட் தான் முதல் ஆண்டு விற்கலாம், அதுக்கப்புறம் விற்க முடியாது அந்த ஃப்ரீ ஹோல்டிங் அப்படின்லாம் நிறைய கண்டிஷன்ஸ் எல்லாம் போட்டிருக்காங்க. ஆஃபர் ஃபார் சேல்ல வந்து ப்ரிடாமினா வந்து ப்ரொமோட்டருடைய சேல்ஸ் இருக்கக்கூடாது, ஃப்ரெஷ் இஷ்யூ ஆஃப் கேபிட்டல் தான் இருக்கணும். அந்த நிறுவனத்துக்குள்ள அதனுடைய வளர்ச்சிக்கு தான் பணம் வரணுமே தவிர ப்ரொமோட்டர் வித்துட்டு ஓடி போறதுக்காக அதை எஸ்எம்இ ஐபிஓ பயன்படுத்தப்படக்கூடாது அப்படின்லாம் சில நல்ல இது முன்னாலே பண்ணிருக்கலாமான்னு நீங்க கேட்கலாம், பண்ணிருக்கலாம். பட் இப்போவாது அதை வந்து பண்ணிருக்காங்க அப்படிங்கிறத நம்ம பார்க்க வேண்டியிருக்கு.
சார், இந்த வருஷத்துல எஃப்ஐஐ பிஹேவியர் எப்படி சார் இருந்தது? நிறைய வாங்கினாங்களா இல்லை வித்து வித்துருக்காங்களா?
பொதுவாக அக்டோபர் மாதம் துவங்கி செப்டம்பர் கடைசியிலிருந்து எஃப்ஐஐஸ் நிறைய வித்ததை தான் நம்ம பார்த்தோம். கிட்டத்தட்ட நவம்பர் மாதம் நினைக்கிறேன் தொண்ணூத்தி ஆறாயிரம் கோடி, கிட்டத்தட்ட ஒரு லட்சம் கோடி கிட்ட அந்த ஒரு ஒன்றரை மாதத்துக்குள்ள வித்ததா நம்ம பார்த்தோம். இந்த பணத்துல ஒரு பகுதியை எடுக்க போறாங்கன்னு எடுத்துக்கிட்டு இருக்காங்கன்னு சொல்லி தான் டாலருடைய மதிப்பும் உயர்ந்ததை பார்த்தோம். பட் டாலருடைய மதிப்பு உயர்ந்தது வந்து சர்வதேச சந்தையில டாலர் மதிப்பு உயர்ந்தது ட்ரம்ப் வந்த பிறகுன்னு நான் சொன்னேன். இருந்தால் கூட இது ஒரு விவாதம். இப்ப ட்விட்டர்ல பாத்தீங்கன்னா பெரிய முதலீட்டாளர்களிடையே ஒரு விவாதமா நடந்துகிட்டு இருக்கு. எஃப்ஐஎஸ் வித்து நிறைய வித்துட்டாங்க வித்துட்டாங்கன்னு. இன்னொரு பக்கம் வந்து அதிலே நம்ம சொல்லக்கூடிய ஒரு கவனிக்க வேண்டிய ஒரு விஷயம் என்னன்னா, அவங்க கிட்டத்தட்ட ஒரு லட்சம் கோடி கிட்ட வித்தாங்க ஒரு பக்கம்னாலும் அதுல பெரும் பகுதியை இன்னும் சொல்ல போனா வித்ததுக்கு மேலேன்னு கூட தகவல் சொல்றாங்க, ஒரு லட்சம் கோடிக்கு மேல வந்து பிரைமரி மார்க்கெட்ல ஐபிஓஸ்ல இன்வெஸ்ட் பண்ணிருக்காங்க. ஆக வித்தது பணம் வந்து எங்க வந்திருக்குன்னா திரும்ப இந்திய பங்கு சந்தைக்குள் தான் வந்திருக்கு. ஆனால் பிரைமரி இஷ்யூஸ் ஐபிஓஸ் அதுக்குள்ள முதலீடு செய்திருக்கிறார்கள் அப்படின்னு சொல்றாங்க. ஸோ ஒட்டுமொத்தமாக பார்க்கையில இரண்டாம் கட்ட சந்தையில விலை அதிகமா இருக்கு அப்படிங்கிறதுனால அவங்க ஒரு பக்கம் லாபத்தை பதிவு பண்ணியிருக்காங்க. அதே சமயத்துல பிரைமரி மார்க்கெட் புதிய பங்கு வெளியீட்டுல எங்கெல்லாம் அவர்களுக்கு வாய்ப்பு நல்லா இருக்கும்னு தோணுதோ அங்கெல்லாம் முதலீடு செய்திருப்பதாக நம்ம பார்க்க முடிகிறது. இன்னொரு விஷயத்த சொல்லணும், எல்லாருமே எஃப்ஐ என்ன பண்றானோ அதை நம்ம பண்ண லாபம் பார்க்கலாமான்னு கேட்பாங்க. ரெண்டாயிரத்தி எட்டுல மிகப்பெரிய இழப்புகளை சந்தித்தது எஃப்ஐஎஸ் தான். ஸோ எஃப்ஐஎஸ் தான் தவறு பண்ணுவார்கள், அவங்க வந்து எப்போதுமே சரியா பண்ணுவாங்கன்னு நம்ம சொல்ல முடியாது. பட் இந்த ஆண்டை பொறுத்தவரை அவர்கள் வந்து ரெண்டு லட்சம் ஒரு ஒரு பக்கம் வித்திருந்தாலும் இன்னொரு பக்கம் வாங்கியும் இருக்காங்கிறத நம்ம பார்க்கணும்.
ஏற்கனவே இங்க வந்து கூகுள் பே இருக்கு, ஃபோன் பே இருக்கு. இப்போ வாட்ஸ்அப் பேக்கும் அனுமதி கொடுக்க போறதா தகவல்லாம் வெளியே இருக்கு.
ஆமா, அது அவங்களுக்கு உள்ள அந்த கடுமையான சில சட்டத்திட்ட இதுங்களை வந்து தளர்த்தலாம், அந்த கர்ப்ஸை வந்து தடைகளை வந்து தளர்த்தலாம் அப்படிங்கிற ஒரு ஊகத்தின் அடிப்படையிலான ஒரு செய்தி வெளியாக இருக்கிறது. ஏன் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இன்னைக்கு வந்து மார்க்கெட்ல வந்து அந்த மார்க்கெட் ஷேரை வந்து அதிகம் எடுத்துக்கிட்டு இருக்குது. இப்ப பெரும்பாலும் நம்ம பார்க்கக்கூடியவங்க கூகுள் பே பயன்படுத்துறதா தான் நினைக்கிறோம் இல்லையா? ஆனால் ஆச்சரியமா போன் பே தான் நாற்பத்தெட்டு பர்சன்ட் மார்க்கெட்டை பிடித்திருக்கிறது, முப்பத்தேழு பர்சன்ட் மார்க்கெட் வந்து கூகுள் பே. ஆக இவங்க தான் இவங்க ரெண்டு பேருக்குள்ள வந்து எண்பத்தஞ்சு பர்சன்ட் இருக்கு, பதினஞ்சு பர்சன்ட் தான் மற்றவங்கள்ட்ட இருக்கு. இது வந்து ஒரு சரியான போக்கு இல்லை. இது ஒரு டியோபோலி. மோனோபோலினா ஒருத்தர் தனிநபர் வந்து ஒட்டுமொத்தமாக சந்தையை நிர்ணயம் செய்வது, இது டியோபோலின்னு சொல்றது, ரெண்டு பேர் சேர்ந்து பண்றது.
ம்.
அப்ப அப்படி பண்ணக்கூடாது அப்படின்னு நிறைய பிளேயர்ஸ் உள்ள வரணும். அதுக்காக என்ன பண்ணாங்கன்னா, செபி ரெண்டு N P C I, National Payment Corporation of India, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல ஒரு சட்டம் கொண்டு வந்த ஒரு ரூல் கொண்டு வந்தாங்க. என்னன்னா, ஒரு சிங்கிள் யூபிஐ ஆப் முப்பது பர்சன்ட்டுக்கு மேல மார்க்கெட் ஷேரை எடுத்துக்க கூடாது. அதுக்கு மேல இருந்தா அவங்க வந்து ஃப்ரெஷ்ஷா இன்ஸ்டால் பண்றதை தடை செஞ்சிடணும். ஏன்னா அவங்க எப்படி தடுக்க முடியும்? தடுக்க முடியாது இல்லையா? ஸோ அந்த டிரான்சாக்ஷன்ஸ் குறைக்கணும்னா இன்ஸ்டால் பண்றதை தடுக்கணும். அப்ப அது கிடைக்காதப்ப மற்ற நம்ம வந்து will be forced to go to another U P I app இல்லையா? அந்த மாதிரி. ஸோ இதை ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல கொண்டு வந்தாங்க, ஒரு தனி யூபிஐ முப்பது பர்சன்ட்டுக்கு மேல மார்க்கெட் கேப் இருக்கக்கூடாதுன்னு. ஆனால் வாட்ஸ்அப் வந்து சில நடைமுறை சிக்கல்கள் இருந்தது, சட்டத்திட்டங்களை அவங்களுக்கு கடை இது கடைபிடிக்க முடியலைங்கிறதுனால அது வர முடியல, மற்றவங்களால இந்த அளவுக்கு மார்க்கெட்டை கேப்சர் பண்ண முடியலைங்கிறதுனால இப்ப என்ன பண்ணிருக்காங்கன்னா, இது வாட்ஸ்அப் வர்றதுக்கான வாய்ப்புகள் அதிகம் இருந்தாலும் டெம்பரரியா வந்து இந்த முப்பது பர்சன்ட் கேப் அப்படிங்கிறத வந்து ரொம்ப ஸ்ட்ரிக்டா பின்பற்ற வேண்டாம். ஏன்னா அரசுக்கு முக்கியமா என்னன்னா எல்லாருமே முதல்ல யூபிஐக்கு மைக்ரேட் ஆகணும், அதுதான் ரொம்ப முக்கியம். அதற்கப்புறம் எல்லாரும் யூபிஐக்கு வந்ததுக்கு அப்புறம் அதுக்குள்ள வந்து யார் முப்பது இருபதுங்கிறத பிரிச்சுக்கலாம் அப்படிங்கிற ஒரு அடிப்படையில் அவங்க வந்து முடிவு செய்திருப்பதாக தெரிகிறது. ஃபார்மலான இதுக்கான ஒரு ஒரு அறிவிப்பு வெளிவந்தால் மேலும் நமக்கு விவரங்கள் தெரிய வரும்.
சார், இந்த ஐடிசி டிமெர்ஜர் பண்றாங்கல்ல, நாளையிலேருந்து இம்ப்ளிமெண்ட் ஆகுதுன்னு நினைக்கிறேன்.
ஆமா ஆமா
ஐடிசி வச்சிருக்கவங்க எது எதெல்லாம் சார் இப்போ நோட் பண்ணணும்?
சி ஐடிசி ஹோட்டல் அப்படிங்கிற ஒரு தனி நிறுவனமாக நாளை முதல் செயல்பட துவங்குகிறது. ஆனால் அதை தனி பங்குக்கான எலிஜிபிலிட்டிங்கிறது ஜனவரி ஆறாம் தேதி ரெக்கார்ட் டேட்னு சொல்லுவோம் stock market ல. ஜனவரி ஆறாம் தேதி எண்ட் ஆஃப் the டே அவங்களுடைய புக்ஸ் ஆஃப் அவங்களுடைய ரெக்கார்ட்ஸ்ல யார் யாரெல்லாம் ஐடிசி நிறுவனத்தினுடைய பங்குதாரர்களாக இருக்காங்களோ அவங்களுக்கெல்லாம் அவங்க வைத்திருக்கக்கூடிய ஒவ்வொரு பத்து பங்கு ஐடிசிக்கும் ஒரு பங்கு ஐடிசி ஹோட்டல் ஷேர் கிடைக்கும். நீங்க நூறு ஷேர் ஐடிசி வச்சிருந்தா பத்து பங்குகள் ஐடிசி ஹோட்டலினுடைய பங்குகள் கிடைக்கும். ஜனவரி ஆறாம் தேதிக்குள்ள நீங்க உங்க டிமேட் அக்கௌண்ட்ல இருந்தா நல்லா ஞாபகம் வச்சுக்கணும். ஜனவரி ஆறாம் தேதி இது வந்து ஷேரை வாங்கிட்டு எனக்கு அது வருமானு கேட்கக்கூடாது. அது டி பிளஸ் ஒன்ல இருந்து அன்னைக்குள்ள வந்ததுன்னா ஓகே, இல்லைன்னா ஜனவரி ஐந்தாம் தேதி வாங்கினால் ஆறாம் தேதி உங்க டிமேட் அக்கௌண்ட்ல வரும். டிமேட் அக்கௌண்ட்குள்ள வந்து உங்க பேர் அங்க அப்பியர் ஆனாதான் அதுக்கு பத்து ஷேர் கொடுக்குறாங்க. ஸோ பத்து ஷேர் கொடுத்தோன்னு என்ன சார் ஆகும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஒரு ஷேர் கொடுக்குறாங்க, பத்து ஷேருக்கு ஒரு ஷேர் கொடுக்குறாங்க. கொடுத்த பிறகு என்ன சார் ஆகும்? இது ஒரு ஐடிசி ஹோட்டல் ஒரு ஷேர் வச்சிருப்போம், இது ஒரு பத்து ஷேர் வச்சிருப்போம், மொத்தம் பதினோரு ஷேர் இருக்கும். அப்ப நம்ம மதிப்பு கூடுமானா அப்படி நேரடியாக கூடுவதற்கான வாய்ப்புகள் அதிகம் இல்லை. நம்ம வந்து ஒரு அமெரிக்க டாலரை கொடுத்து இந்திய ரூபாய் மாற்றுறது, அல்லது இந்திய ரூபாயை கொடுத்து அமெரிக்க டாலர் மாத்துறது, அல்லது பத்து ரூபாயை கொடுத்து ரெண்டு ஐந்து ரூபாய் நோட்டு வாங்குறது, அந்த மாதிரி தான் நம்ம முன்னாலே பேசியிருக்கோம் இதை பத்தி. stocks பேசுறதும் அப்படித்தான்.
ஆமாங்க சார்.
ஆனால் இண்டிவிஜுவல் வேல்யூவேஷன்ஸ்ல மாறும். ஏன்னா இப்ப எத்திக்கல் இன்வெஸ்டிங் ஃபண்ட்ஸ்னு சில ஃபண்ட்ஸ் இருக்காங்க, இஎஸ்ஜி ஃபண்ட்ஸ்னு இருக்காங்க, ஷரியா ஃபண்ட்ஸ் மாதிரி. அப்போ அவங்க ஷரியா ஃபண்ட்ஸ் எடுத்துக்கிட்டா லிக்கர் இதுல இன்வெஸ்ட் பண்ண மாட்டாங்க, பேங்கிங் stocks ல இன்வெஸ்ட் பண்ண மாட்டாங்க. ஏன்னா அவங்க பண்ணக்கூடிய அந்த நிறுவனங்களும் ஷரியா கம்ப்ளைண்ட் நிறுவனங்களாக இருக்கணும். அது மாதிரி இப்போ சில குறிப்பிட்டவங்க ஜெயின்ஸ் அந்த மாதிரி அவங்க வந்து இப்போ இந்த லெதர் உள்ளதில் இன்வெஸ்ட் பண்ண மாட்டாங்க. சில பேர் ஸ்மோக் சிகரெட்ஸ் இருக்க கம்பெனியில் இன்வெஸ்ட் பண்ண மாட்டாங்க, கேன்சர் காஸ் பண்ணுதுன்னு. அப்ப என்ன ஆகும்னா இந்த ஐடிசி ஹோட்டல் பிரிந்து வந்த உடனே ஐடிசி ஹோட்டல்ல முதலீடு செய்வதை அதிகரிப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கு. ஐடிசியில் இது வரைக்கும் முதலீடு செய்யாதவர்கள் கூட ஐடிசி ஹோட்டல்ல முதலீடு செய்வதற்கான வாய்ப்புகள் இருக்கிறதுனால ஒரு சின்ன விலை ஏற்றம் இருக்கும். ரெண்டாவது, ஹோட்டல் இண்டஸ்ட்ரி இப்ப ரொம்ப நல்லா பெர்ஃபார்ம் பண்ணிக்கிட்டு இருக்குது. அதனால வந்து ஒரு சம் ஆஃப் பார்ட்ஸ் வேல்யூவேஷன் சொல்லுவோம் நம்ம மார்க்கெட்ல. அந்த அடிப்படையில ஒரு சின்ன மாறுதல், ஒரு பாசிட்டிவா இருப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குங்கிறத தவிர இதுல மற்றபடி ஒன்றும் குறிப்பிடத்தக்க ஒரு இது கிடையாது.
சிறப்புங்க சார். நீங்கள் டீட்டெயிலாக பல விஷயங்கள் வந்து பகிர்ந்துக்கிட்டீங்க. எப்பவுமே டைம்.
இன்னும் ஒரு விஷயம் இருக்கு சிபி.
ஆ சொல்லுங்கள் சார்.
கடந்த இருபத்தி நான்கு அல்லது இருபத்தி ஐந்து ஆண்டுகள், இருபத்தி நாலு ஆண்டுகளை வச்சுக்கோங்க, ரெண்டாயிரம் துவங்கி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு, ரெண்டாயிரம் துவங்கி ஓகே, இந்த இருபத்தைந்து ஆண்டுகள்ல எத்தனை முறை நம்முடைய சந்தை ஆண்டு இறுதியில பாசிட்டிவா முடிவடைந்திருக்கு சென்செக்ஸ் நிப்டியும், நெகட்டிவா எத்தனை ஆண்டுகள் முடிவடைந்திருக்கு அப்படின்னு ஒரு கெஸ் பண்ணுங்க.
Fifty fifty sir.
அப்படிதான் நினைக்கிறோம். நம்ம ஒரு காசு சுண்டி போட்டா பத்து முறை சுண்டி போட்டால் ஐந்து முறை வந்து தலை விழுகணும், ஐந்து முறை பூ விழுகணும்னு. ஆனால் சைக்காலஜி இதுல அது உண்மையிலே சொல்லக்கூடியது என்னன்னா, ஒவ்வொரு முறை நாம் சுண்டி போடுவதும் ஒரு தனி வாய்ப்பு. அதுக்கு தான் ஃபிஃப்டி ஃபிஃப்டி தவிர பத்துக்கு வந்து அஞ்சு அஞ்சு ஃபிஃப்டி ஃபிஃப்டி கிடையாது. மாறுவதற்கான வாய்ப்பு இருக்கு. நீங்க இந்த இத்தனை ஆண்டுகள்ல பாத்தீங்கன்னா ஐந்து ஆண்டுகள் மட்டும்தான் சென்செக்ஸும் நிப்டியும் நெகட்டிவா முடிவடைந்திருக்கு. ரெண்டாயிரம் ஆண்டு, ரெண்டாயிரத்தி ஓராம் ஆண்டு, ரெண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டு, ரெண்டாயிரத்தி பதினோராம் ஆண்டு, ரெண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு, இந்த ஐந்து ஆண்டுகள் மட்டுமே நெகட்டிவ் டெரிட்டரியில முடிவடைஞ்சிருக்கு. அது தவிர மற்ற எல்லா ஆண்டுகள்லையுமே பாத்தீங்கன்னா வந்து பாசிட்டிவா தான் முடிவடைந்திருக்கு. இதுல வந்து இன்னொரு சுவாரஸ்யமான ஒரு புள்ளிவிவரம், மிக அதிகமான வீழ்ச்சியை கண்ட ஆண்டுங்கிறது வந்து ரெண்டாயிரத்தி பதினொன்று ரெண்டாயிரத்தி எட்டு ஐம்பத்தோரு பர்சன்ட் வீழ்ச்சியை சந்தித்தது. அதற்கடுத்து ரெண்டாயிரத்தி பதினோராம் ஆண்டு இருபத்தி நாலு சதவீத வீழ்ச்சியை சந்தித்தது. அதுக்கப்புறம் பதினாறு சதவீதம் ரெண்டாயிரத்தி ஒன்னு, பதினாலு சதவீதம் ரெண்டாயிரம், வெறும் நான்கு சதவீதம் ரெண்டாயிரத்தி பதினஞ்சு. இதுதான் வீழ்ச்சியை பொறுத்த வரைக்கும். ஆனால் ஏற்றம் அப்படின்னு பார்த்தா ரெண்டாயிரத்தி ஒன்பதுல எழுபத்தைந்து பர்சன்ட் வந்து குறியீடுகள் அதிகரிச்சிருந்தது, முன்னணி குறியீடுகள். ரெண்டாயிரத்தி மூணுல எழுபத்தோரு பர்சன்ட் லாபத்தை கொடுத்தது. ரெண்டாயிரத்தி ஏழுல ஐம்பத்தைந்து பர்சன்ட் லாபத்தை கொடுத்தது. இந்த மாதிரி இருபத்தெட்டு பர்சன்ட் வந்து ரெண்டாயிரத்தி பதினேழுல, இருபத்தி நாலு பர்சன்ட் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல, இருபத்தி ஒன்னு இருபத்தி ரெண்டு அந்த பீரியட்ல இருபத்தி ரெண்டுல. ஸோ இப்படி பாத்தீங்கன்னா மிக அதிகமான லாபத்தை கொடுத்த ஆண்டுகள் ரெண்டாயிரத்தி ஒன்பது, ரெண்டாயிரத்தி மூணு, எழுபத்தஞ்சு பர்சன்ட், எழுபத்தொரு பர்சன்ட். ஏன் தெரியுமா? ஏன்னா இந்த இரண்டு ஆண்டுகளுக்கு முந்தைய ஆண்டு சந்தை பெரும் வீழ்ச்சியை சந்தித்தது. ரெண்டாயிரத்தி ஒன்பதுல எழுபத்தி ஏறி இருக்குன்னா ரெண்டாயிரத்தி எட்டுல பாத்தீங்கன்னா வந்து பெரிய வீழ்ச்சியை சந்தை சந்தித்தது, ஐம்பத்தோரு பர்சன்ட் வீழ்ச்சி. ஸோ அந்த ஐம்பத்தொன்பது பர்சன்ட்ல இருந்து ஏறி இருக்கிறதுனால அது எழுபத்தைந்து, அதாவது லோயர் பேஸ்னு சொல்லுவோம். அது அதே மாதிரி ரெண்டாயிரத்தி மூணுல எழுபத்தோரு பர்சன்ட் கொடுத்துச்சுன்னா ரெண்டாயிரத்தி ரெண்டுல பெருசா இறங்கல. பட் ரெண்டாயிரத்தி ஒன்னுலையும் ரெண்டாயிரத்துலயும் பதினாறு பர்சன்ட் பதினாலு பர்சன்ட் இறங்கி இருந்துச்சு. ரெண்டாயிரத்தி ரெண்டுல பிளாட்டா இருந்தது. அதனால அந்த மூன்று வருடத்தினுடைய சேர்த்து வச்சு அந்த வருஷத்துல அதிகரிச்சதுன்னு சொல்லலாம். ஸோ எப்போதெல்லாம் பெரிய வீழ்ச்சியை முந்தைய ஆண்டு சந்திக்கிறதோ அடுத்த ஆண்டு ஒரு பெரிய ஏற்றத்தை சந்திப்பதை பார்த்திருக்கிறோம். ஆனால் பெரும்பாலும் பக்கவாட்டு நகர்த்தலில் முடியக்கூடிய ஆண்டுகள்ல அடுத்த ஆண்டும் ஒரு டைரக்ஷன்லெஸ்ஸா ஒரு சைட்வேஸ் மூவ்மெண்ட் தான் இருக்கும். இதை பத்தி நம்ம நாளை வரக்கூடிய ஆண்டு பங்குச்சந்தை எப்படி இருக்கும், என்ன மாதிரி அதனுடைய போக்கு இருக்கும், மற்ற அசட் கிளாஸஸ் கோல்டு சில்வர்லாம் எப்படி இருக்கும் அப்படிங்கறத நாளை நம்ம கொஞ்சம் விவரமா விவாதிப்போம்.
நிச்சயம் சார். அதான் கேட்க வந்தேன் சார். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பெஸ்ட் பெர்ஃபார்மிங் அசட்டை சொன்னீங்க, ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு பெஸ்ட் பெர்ஃபார்மிங் அசட்டு சொன்னீங்கன்னா நான் கொஞ்சம் அலர்ட்டாக இருப்போம்னு கேட்க வந்தேன். நீங்களே வந்து நாளைக்கு சொல்கிறேன்ட்டு இருக்கீங்க.
நிச்சயமா நாளை.
சிறப்புங்க சார். ஆக்சுவலி இந்த எபிசோட் தான் இது வரைக்கும் நம்ம பண்ணதிலேயே ரொம்ப லென்த்தியான எபிசோட்னு நினைக்கிறேன். அவ்வளோ விஷயங்கள் வந்து நம்ம பேசியிருக்கோம்.
ஆமா,
முக்கியமாக நீங்கள் நிறைய விஷயங்கள் ஷேர் பண்ணியிருக்கீங்க, நிறைய தரவுகளோட. ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருந்துச்சு என்ன கேட்குறப்பவே. நேயர்களுக்கும் முதலீட்டாளருக்கும் நிச்சயம் பிடிக்கும்னு நம்புறோம் நம்ம.
நிச்சயமா.
ரொம்ப நன்றி சார். அனைவருக்கும் நம்ம இம்பர்ஃபெக்ட் ஷோ ஃபினான்ஸ் டீம் சார்பாக அட்வான்ஸ் நியூ இயர் விஷஸ்ன்னு சொல்லிக்கலாம்.
புத்தாண்டு வாழ்த்துக்கள் எல்லோருக்கும்.
<laughs> Thank you sir.
<laughs> நன்றி, நன்றி.
Thank you.
மேலும் Nanayam Vikatan யூடியூப் சேனல்ல வரப்போற பிசினஸ் மற்றும் பினான்ஸ் சம்பந்தமான வீடியோக்களை உடனே பார்க்க இந்த வீடியோ கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க. அண்ட் மறக்காம அந்த பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிடுங்க.